வணக்கம் லீடர்ஸ். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குமுளி பக்கத்தில் இருக்கக்கூடிய கூடலூர் ஏரியாவில் இந்த திராட்சை தோட்டத்தில் இருக்கிறோம்.
புதுப்பட்டி
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஏக்கர் திராட்சை தோட்டம் இருக்குது. அதிலேருந்து இங்கே பாருங்கள், திராட்சைகள் அழகாக நம்ம பொறிச்சு எடுக்கிறோம். கண்டிப்பாக இது வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டு ஒர்க்கு தான். இங்கே வந்து ஒரு இருபது ஏக்கருக்கு திராட்சை தோட்டத்துக்கு நம்மளோட இந்தியா க்ரோ ப்ராடக்டை வந்து கொடுத்து இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராடக்டை கொடுத்து அதிகமான விளைச்சலையும் கெமிக்கல் இல்லாமல் ஒரு இயற்கையான ஒரு பழத்தையும் உருவாக்கி அந்த தோட்டத்துக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விவசாயத்தை கொடுக்கணும்னு சொல்லி தான் அங்கே வந்திருக்கிறோம். கண்டிப்பாக இதை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் வந்து உருவாக்க போகிறோம். Thank you leaders.
அதையும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இருபது பேர் வந்து எல்லாமே கிராப் பண்ணுறது, அதை கட் பண்ணி ஒரு இருபது லேபர்ஸ் வந்து கிராப் பண்ணி அந்த டிப்பருங்கிற ஒரு பெட்டியில் வச்சு எல்லா, அதாவது இது பக்கத்தில் ஒன்று பார்த்த பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி எல்லா இடத்துலையும் இந்த ப்ராடக்ட் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல தான் நம்ம லொக்கேஷனில் தான் இருக்கிறப்ப குமுளிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த லொக்கேஷனில் தான் பாருங்கள். அந்த லொக்கேஷன் பாருங்கள், கிட்டத்தட்ட எல்லாமே டிப்பர் மூலியமாக பேக்கிங் ஆகி நீட்டாக பேக்கிங் ஆகி ஒரு இருபது நே பேரோட நீட்டாக பேக்கிங் ஆகி போயிட்டு இருக்கு வேனில்.
தெரிஞ்சவங்க மூலமாக தோட்டத்துக்காரர்கிட்ட அறிமுகமானோம். அவங்க வந்து சரி வாங்க அப்படின்னு இருந்தாங்களா, வந்து அவர் அதில் இது மட்டும் இல்லாமல் ஏலக்காய் ஸ்டேட்டும் இருக்குதுங்க. இது மண் வளத்தை காக்கிறதுக்காக சரின்ட்டு அவர்கிட்ட வந்து சரி தோட்டத்தை பார்வையிட்டு வாங்க அப்படின்னாரு. அதனால் வந்து இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் அவர்கிட்ட மீட் பண்ணி மத்திய உர உரமெல்லாம் கொடுத்து மண் வளத்தை காக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோங்க இன்றைக்கி.
எல்லாத்துக்கும் வணக்கம். என்னோட பேர் மணிபாண்டியன். திருப்பூர் பகுதியிலேருந்து இந்த இந்தியா குரோவோட டிஸ்ட்ரிபியூட்டராக இணைஞ்சு எல்லா மக்களுக்கும் கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு ஒரு குறிக்கோளில் தான் வந்து ஓடிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடராஜ் சார் நம்முடைய டிஸ்ட்ரிபியூட்டர் மூலியமாக தான் இங்கே வந்திருக்கிறோம். அவருக்கு இங்கே ஒரு நபர்களை மூலியமாக தான் இங்கே சந்திக்க வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இருபது ஏக்கரா கிரேப்ஸ் மட்டும் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மன மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஏரியாலாம் வந்து நம்ம வந்ததில்லை. இங்கே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக வந்தாலும் உள்ளே வர முடியாது. இங்கே ஒரு ரெஃபர் மூலியமாக தான் இங்கே உள்ளே வந்திருக்கிறோம். கண்டிப்பாக அந்த இருபது ஏக்கராக்கும் நம்மளுடைய கிரேப்ஸுக்கு நம்மளுடைய இந்தியா குரோ ப்ராடக்ட்டை வந்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லி இங்கே ஒரு பிளானோட தான் நாங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். கண்டிப்பாக இந்த பிளான் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சக்ஸஸாக கிடைக்கும். நம்ம இந்தியா குரோவை வந்து எல்லா மக்களுக்கும் கொண்டு போகணும்னு சொல்லி கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே, நன்றி, thank you.